நம் பூமியிலிருந்து நெப்டியூனை விட 3 மடங்கு தொலைவில் ஒரு புதிய கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகத்திற்கு தற்போது planet 9 என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம் சூரிய குடும்பம் நாம் எண்ணுவதை விட மிக பெரியது. பூமிக்கு அப்பால் வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் போன்ற ராட்சத கிரகங்களுக்கு அப்பால் நம் கண்களுக்கு எட்டாத தூரத்தில் என்ன உள்ளது? அந்த குளிர்ச்சியான இருண்ட மண்டலத்தில் பல மறைந்திருக்கும் உலகங்கள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். சமீபத்தில் விஞ்ஞானிகள் நெப்டியூனின் சுற்றுப்பாதைக்கு வெகு தொலைவில் ஒரு புதிய குள்ள கிரகம் என்று கருதப்படும் ஒரு விண்வெளி பொருளை கண்டுபிடித்துள்ளார்கள். இதன் பெயர் 2017 OF201. நம் சூரிய குடும்பம் மையத்தில் சூரியனையும் அதை சுற்றி வரும் 8 பெரிய கிரகங்களையும் கொண்டது என்பது நமக்கு தெரியும். நெப்டியூன் இந்த 8 கிரகங்களில் சூரியனிலிருந்து மிக தொலைவில் உள்ளது. ஆனால் நெப்டியூனுடன் நம் சூரிய குடும்பம் முடியவில்லை. அதற்கு அப்பால் ஒரு பிரம்மாண்டமான பனிக்கட்டி நிறைந்த பகுதி உள்ளது. அதுதான் குய்பர் பட்டை. இந்த குய்பர் பட்டை என்பது நெப்டியூனின் சுற்றுப்பாதைக்கு அப்பால் சுமார் 30 முதல் 50 வானியல் அலகுகள் தூரம் வரை பரவியுள்ள ஒரு பனிக்கட்டி பொருட்களின் வளையமாகும். இங்குதான் புளூட்டோ மற்றும் பல சிறிய பனிக்கட்டி உலகங்கள் வாழ்கின்றன. 2006ஆம் ஆண்டில் சர்வதேச வானியல் ஒன்றியம் புளூட்டோவை ஒரு கிரகமாக இருந்து குள்ள கிரகம் என்று மறுவகைப்படுத்தியது. இது வானியல் உலகில் ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. ஒரு கிரகத்திற்கும் ஒரு குள்ள கிரகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஒரு விண்வெளி பொருள் கிரகம் என்று அழைக்கப்பட வேண்டும் என்றால் அது 3 நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். சூரியனை சுற்றி வர வேண்டும், போதுமான நிறை மற்றும் ஈர்ப்பு விசையை கொண்டிருக்க வேண்டும். அது தனது சுற்றுப்பாதையை சுற்றியுள்ள பிற சிறிய பொருட்களை அகற்றி தனது சுற்றுப்பாதை பகுதியை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். சமீபத்தில் நம் சூரிய குடும்பத்தின் மிக தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொருள்தான் 2017 OF201. இதை சியாவோ ஷெங், ஜியாங்ஸ்வான் லீ மற்றும் எரிட்டாஸ் யாங் ஆகிய விஞ்ஞானிகள் அடங்கிய குழு கண்டறிந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு நேரடியாக ஒரு தொலைநோக்கியின் மூலம் உடனடியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. மாறாக விஞ்ஞானிகள் கடந்த 7 ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட காப்பக தரவுகளை நுட்பமாக ஆய்வு செய்வதன் மூலம் இதனை கண்டுபிடித்துள்ளார்கள். கடந்த வாரம் அமெரிக்கா நியூஜெர்சியின் மேம்பட்ட ஆய்வு நிறுவன விஞ்ஞானி சிஹாவோ சிங் வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி முடிவின்படி இந்த புதிய கிரகம் தோராயமாக 700 கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இது புளூட்டோவை விட 3 மடங்கு சிறியதாகவும் உள்ளது. ஆனால் ஒரு கிரகம் என்று கருதப்படும் அளவுக்கு பெரியதாக உள்ளதாகவும் இருந்தாலும் அது ஒரு குள்ள கிரகமாக கருதப்படும் என்று ஷியாவோ சிங் கூறியுள்ளார். மேலும் அதன் மிக நீளமான சுற்றுப்பாதை பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தூரத்தை விட 1600 மடங்கு அதிகமாக நகர்ந்து சூரிய மண்டலத்தை சுற்றியுள்ள பனிக்கட்டி பாறைகளின் வளையத்திற்குள் செல்கிறது. இந்த கிரகம் கடந்த காலத்தில் நமது சூரியனை தவிர வேறு நட்சத்திரங்களை கடந்து சென்றிருக்கலாம் என்று அவர் கூறியுள்ளார். அதன் 25,000 ஆண்டு சுற்றுப்பாதையில் இந்த பொருள் பூமிக்கு அருகில் இருப்பதால் சுமார் 0.5% நேரம் மட்டுமே காணப்படுகிறது. ஜேம்ஸ் வெப், ஹபிள் மற்றும் அல்மா தொலைநோக்கிகள் மூலம் தங்கள் கண்டுபிடிப்பை சுட்டிக்காட்ட ஆராய்ச்சியாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். மேலும் இது சூரியனை ஒரு முறை சுற்றி வர சுமார் 24,256 முதல் 25,000 ஆண்டுகள் ஆகும் என்று கூறியுள்ளார்கள். இந்த கிரகம் தனது சுற்றுப்பாதையின் 1% குறைவான நேரத்தில் மட்டுமே பூமிக்கு அருகில் தற்போதைய தொலைநோக்கிகளால் கண்டறியும் அளவிற்கு அருகில் உள்ளது. இப்படிப்பட்ட ஒரு பொருளை கண்டுபிடிப்பது ஒரு அதிசயமான நிகழ்வு என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இது போன்ற புதிய கிரகத்தின் கண்டுபிடிப்பு வெறும் ஒரு புதிய விண்வெளி பொருளை கண்டறிவது மட்டுமல்லாமல் நம் சூரிய குடும்பத்தை பற்றிய பல தகவல்களை அறிய உதவும் என்று கூறியுள்ளார்கள். இந்த பனிக்கட்டி உலகங்கள் சூரிய குடும்பத்தின் ஆரம்பகால உருவாக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சியின் புதைப்படிவங்கள் போன்றவை. அவை சூரிய குடும்பம் உருவான போது இருந்து மூலப்பொருட்களின் அமைப்பை பாதுகாத்து வைத்திருக்கலாம். மேலும் குயிப்பர் பட்டையில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் கலவை பற்றி அறிந்து கொள்வது நமது சூரிய குடும்பத்தின் வெளிப்பகுதியை முழுமையாக புரிந்து கொள்ள உதவும் என்றும் கூறியுள்ளார்கள். நெப்டியூனுக்கு அப்பால் ஒரு புதிய குள்ள கிரகத்தின் கண்டுபிடிப்பு நம் சூரிய குடும்பத்தின் எல்லைகளுக்கு அப்பால் இன்னும் ஏராளமான அதிசயங்களும் ரகசியங்களும் புதைந்துள்ளன என்பதை காட்டுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.